இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய உயிர்களின் முதல் உணர்வு பசி. பசிக்கு அடுத்து வந்தது பயம். பயத்தின் காரணமாய் எழுந்தது பக்தி. உயிர்களிடத்தில் முதலில் எழுந்த முயற்சி ஆழ்வார்கள் திருமாலிடம் சரணடைந்தவர்கள். இவர்களது வாழ்க்கை முறைகளும் உபதேசங்களும் இறைவனிடம் காட்டிய உருக்கமும் மிகவும் உயர்ந்தது. வேதங்கள் எல்லாம் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டிருந்தன. எல்லோராலும் கற்றறிய முடியாத மொழி சமஸ்கிருதம். இந்த வேதங்களை தமிழுக்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை ஆழ்வார்களையே சாரும். இவர்கள் வைத்திருந்த செல்வம் கல்வியும் அறிவும், வைத்திருந்த ஆயுதம் பொறையும் பொறுமையும், வைத்திருந்த படை உண்மையும் அன்பும். அவ்வழியாக யதார்த்தமாக பார்த்து கொண்டே நடந்த பொய்கையாரை மரத்தில் ஏறி தேங்காய் பறிப்பவன்,
சாமி ஒரு இளநீர் சாப்பிடுங்க, வெட்டி தரேன்
என்று கூறி இரண்டு மூன்று இளநீர்களை வெட்டி கீழே தள்ளிவிட்டு அவனும் கீழே இறங்கினான்.
இந்த தென்னந்தோப்புல இன்னைக்கு நாங்க தேங்காய்களை களவாடணும்னு நினைச்சோம். அது வெற்றிகரமா நடந்துச்சுன்னா ஒரு ஏழை பிராமணருக்கு ரெண்டு இளநீர் தானமா தரோம்னு வேண்டிக்கிட்டோம்.
அந்த கல்லை உறிஞ்சி சுவைத்து குடித்தார்கள். அதை குடித்து முடித்த போது தலை லேசாக கிறுகிறுத்தது இருவருக்கும்.
ஐரே, கல்லை குடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் சண்டை போட்டாதான் குடிச்சதுல திருப்தி ஏற்படும். <laughs> இதெல்லாம் உமக்கு தெரியாது, நடையை கட்டும்.
நயவேன் பிறர் பொருளை நல்லேன் கீழாரோடு உயவேன் உயர்ந்தவரோடு அல்ல. எங்கள் விஷ்ணுதான் உயர்ந்தவர். இல்லை, எங்கள் சிவன்தான் உயர்ந்தவர். விஷ்ணுதான் எங்கள் தெய்வம். இல்லை, சிவன்தான் எங்கள் தெய்வம். ஆ, என் கோபத்தை கிளறிவிட்டாய். உன்னை ஒரு திருச்சாற்று சாட்டாமல் விடமாட்டேன் என்று கூறி விஷ்ணு பக்தர் ஒரு குறுந்தடியை பிரயோகம் செய்ய எத்தனித்தார். உலகில் அரியும் சிவனும் ஒன்று என்று முதன் முதலில் கூறியவர் பொய்கை ஆழ்வார்தான். திருமாலின் பாஞ்சஜன்யம் என்னும் சங்கின் அம்சமாக அவதரித்த பொய்கை ஆழ்வாரை போற்றுவோம், புகழுவோம். முதல் ஆழ்வார்களான பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூவரையும் ஒரு வினோதமான சூழலில் ஸ்ரீமன் நாராயணர் ஒன்று சேர்த்தார். அதை வருகின்ற தொடர்களில் பார்ப்போம். ஓம் ஸ்ரீமன் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா.